Hi friends, welcome to Kurinji dot com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சுட சுட இப்படி செய்து கொடுங்க, பத்து கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ஆரோக்கியமான அதே சமயம் சுவையான இந்த ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனாகவும் சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கு வச்சு ரொம்ப டேஸ்டியாக அதே சமயம் ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த மரவள்ளி கிழங்கை தோலை வந்து உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவுறதில் துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாகவோ அல்லது சின்னதாகவோ உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த ஹோல்ஸில் துருவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பெரிய ஹோல்ஸில் துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ துருவி எடுத்த மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த பாலோடு செய்தோம்னா அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சவ்வு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. லைட்டாக அந்த பாலை பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி துருவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஒட்ட ஒட்ட புழியணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு தடவை அழுத்தி பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல், நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோ அல்லது வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது தான் அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லாமே கிழங்குல எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரிசி மாவு சேர்க்கறக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இன்னுமே கூட நல்லா ட்ரையாக கிடைக்கும். அது ஒரு குழ குழப்பு இல்லாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வறுத்த அரிசி மாவு அல்லது வறுக்காத அரிசி மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரிசி மாவு இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரவை இருந்தால் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு கூட இதை செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன உருண்டை உருட்டி இதை நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வேக வைக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு கட்லெட் ஷேப்பில் நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் ரெடி பண்ணி இட்லி பிளேட்டில் அடுக்கிக்கோங்க. நீங்கள் ஒரே இதை இட்லியே கூட இட்லி பிளேட்டில் ஒரு ரெண்டு தட்டில் வச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செய்து கொடுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்து கூட இதை செய்து கொடுக்கலாம். இப்போ நான் கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி பிளேட்டை வச்சு மூடி போட்டு மூடி மிதமான தீயில் ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்தெடுத்துங்க.
இது மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தாலும் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம மீதி இருக்கிற மாவையும் அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது ரெண்டு பிளேட்டில், கீழே ஒரு பிளேட்டில் மே மேலே ஒரு பிளேட்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே அதே சமயம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குங்க செய்யறதுக்கு. ரொம்ப சிரமம் இல்லாமல் ஈஸியாக செய்திடலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். நம்ம கிழங்க வேக வச்சு தரதை விட இந்த மாதிரி சேர்த்து செய்து கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.